ஒரு நல்ல வெயில் காலத்தில் ஒரு தோட்டத்தில பல பழங்கள் வாழ்ந்து வந்தாங்க. அதுல ஒரு மரத்துக்கு மேல பொன்னிறமா அழகா ஒரு மாம்பழம் ரொம்ப பெருமையா தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. கீழ நிலத்துல அமைதியா சாஞ்சிருந்துச்சு ஒரு பெரிய வட்டமான தர்பூசணி. தினமும் மாம்பழம் காத்துல ஆடிக்கிட்டே கீழ இருந்த தர்பூசணிய பார்த்து சிரிச்சுச்சு. நீயா பழம்? இப்படியா இருக்கணும்? எவ்ளோ பெருசா இருக்க? மரத்திலேயே தொங்க முடியாத அளவுக்கு தொந்தியும் தொப்பையுமா? அப்படின்னு கிண்டல் பண்ணுச்சு. என்ன போல அழகா ஒரு பழம் வேற எதுவும் இல்ல. தர்பூசணி அமைதியா இருந்துச்சு. அது அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு வருத்தப்பட்டாலும் யாரையும் புண்படுத்த விரும்பல. நான் சின்னதா இல்ல, அழகாகவும் இல்லை. நிஜமாவே நான் மதிப்பில்லாம பழமா? அப்படின்னு பாவமா யோசிச்சுச்சு. ஒரு நாள் கடும் வெயில்ல ஒரு ஆள் தோட்டத்துக்குள்ள வந்தார். அவர் கையில ஒரு கத்தி. முதல்ல மரத்தில் இருந்த மாம்பழத்தை எடுத்தார். அப்புறம் தரையில் இருந்த தர்பூசணியையும் வெட்டினார். மாம்பழத்தை முதலில் கடித்து சாப்பிட்டார். அடச்சி, இன்னும் பழுக்கலை, சுவையவே இல்ல என்றார். பிறகு தர்பூசணியை ருசித்தார். வாவ், என்ன சுவை! குளிர்ந்தும் இருக்கே, இருக்க சூட்டுக்கு இதுதான் தேவையான சுவை. மாம்பழம் அந்த வார்த்தைகளை கேட்டு வருத்தப்பட்டுச்சு. நான் வெளியில அழகா இருந்தாலும் உள்ள சுவையில்லாம இருந்தேன். தர்பூசணி எவ்ளோ பெரிய பழம், ஆனா அதன் உள்ளே இருந்து கனிந்த இனிமைதான் உண்மையான அழகு. மாம்பழம் தர்பூசணியை நோக்கி மெதுவாகச் சொன்னுச்சு. மன்னிச்சுடு, உன்னை வெளியில பார்த்து குறை சொல்லினேன். ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய பாடம் கிடைச்சிருக்கு. நாம யாரையும் வெளியே பார்த்து மதிப்பீடு செய்யக்கூடாது. தர்பூசணி அழகா சிரிச்சிச்சு. சரி மாம்பழமே, வாழ்க்கையில எல்லாம் தான் படிப்பினை. நாம மத்தவங்களோட மனச புரிஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வெளிப்பார்வையால ஒருவரையும் மதிப்பீடு செய்ய வேண்டாம். உண்மையான அழகு உள்ளிருந்துதான் வருது.